அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Fami Nizar kitchen. இன்றைக்கி நம்ம ரவா கேசரி எப்படி செய்யலாங்கிறத வாங்க வீடியோவில் போய் பார்க்கலாம். நான் ஒரு கடாய் எடுத்து வச்சிட்டேங்க. அதில் எண்ணெய் ஒரு கப்பில் பாதி எண்ணெய் பாதி நெய் ரெண்டும் ஈக்குவலாக ஊற்றிக்கலாம். இப்போ அது கொஞ்சம் சூடாகட்டும், அதாவது கொதிக்கக்கூடாது. எண்ணெயும் நெய்யும் கலக்கணும். கலந்ததுமே பாதி எண்ணெயை தூக்கி நம்ம வச்சிடலாம். இப்போ முந்திரி போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப பொன்னிறமாகணுங்கிறது இல்லைங்க, ஒரு ப்ரௌன் ஷேடு வந்ததுமே நம்ம எடுத்துடலாம். இப்போ 1/4 கிலோ ரவை இதில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணுறேன். இதை நல்லா வறுத்து எடுத்துக்குங்க. இது வறுத்ததுமே நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா முந்திரி, அதை இதில் போட்டுடலாம். இப்போ ரெண்டுமே நல்லா வறுத்துக்குங்க. இப்போ நம்ம ரவை எதில் போட்டோமோ அதே அளவில் சர்க்கரை. இப்போ நல்லா கலந்து விட்டுருங்க. நம்ம ரவை கேசரியில் ரவை செய்யும் போது ஏலக்காய் நான் தட்டி போட்டிருக்கேன், அதுவும் நல்லா கலந்து விட்டுக்குங்க. ரவை கேசரியில் நம்ம ரவை செய்யும்போது பச்சை தண்ணி ஊற்றக்கூடாது, அதனால் நான் கொதிக்க வச்சு அந்த தண்ணியை தான் ஊற்றிருக்கேன். ஒரு கிளாஸ் ரவைக்கு 2 கிளாஸ் தண்ணி சூடு பண்ணி அதுக்கப்புறம் ஊற்றுங்க, அப்போ தான் கேசரி நல்லாயிருக்கும். இப்போது கலர் கொஞ்சம் போட்டாச்சுங்க. போட்டதுக்கப்புறமா நம்ம கலக்கி விட்டுட்டு ஆயில் எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதில் நான் எந்த அளவுக்கு நம்மளுக்கு தேவையோ அந்த அளவுக்கு போட்டாச்சு. இப்போ நல்லா கலந்து விட்டுக்குங்க. அவ்வளோதான், நம்ம ரவை கேசரி ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம கல்யாண வீட்டு கேசரி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.